இன்றைக்கு நாம வீர தளபதி jestin india என்ன உருட்டியிருக்காரு அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
யாருக்கு அது வருது? யாரெல்லாம் தைரியம், ஆமா ஜஸ்டின் போய் சர்ச் தான் போகிறேன், ஆமாம் அவர் மினிஸ்டர் தான் இருக்கிறேன் அப்படின்னு நீ சொன்னீன்னா, பொல்லாத இந்த விபச்சார சந்ததிக்கு முன்பாக நீ உன் சர்ச்சை பற்றி, உன்னுடைய தலைவனை பற்றி, உன்னுடைய ஆவிக்குரிய தகப்பனை பற்றி சொல்கிறதுக்கு நீ வெட்கப்பட்டா, இயேசு சொன்னார், என்னை குறித்து நீ சொல்ல வெட்கப்பட்டா பரலோகத்தில் உன்னை பற்றி சொல்ல நான் வெட்கப்படுவேன். You must be bold enough to testify about your leader. We know about my leader. அப்படி சொன்னீன்னா, எழுதி சொன்ன உடனே மணியை பார்த்துக்க, டேட்டை பார்த்துக்க, அன்னைக்கு நீ உடன் சுதந்திர வழியாக மாறிட்ட.
நீங்க இங்கே வந்துட்டீங்களா?
அதாவது நம்முடைய தல தளபதி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய காரியங்களை உருட்டியிருக்காரு. அதாவது jestin india நல்லவர், வல்லவர், அந்த சபை வந்து ஓஹோன்னு இருக்கு, நல்ல அறிவாளி, அழகானவர், அறிவுள்ளவர், பண்புள்ளவர், அப்படி உள்ளவர், இப்படி உள்ளவர்னு பெருமையாக நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் என்ன இருக்குது? பரலோக ராஜ்யத்துக்குள்ள ஒரு சீட்டு இருக்குது, புரியுதுங்களா? என்ன சீட்டு? உடன் சுதந்திரவாளிகளாக இருக்கிறீங்க. அந்த மாதிரி ஒரு உருட்டை உருட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் மறுபடியும் கிறிஸ்து இயேசு சொன்னது மாதிரியே இவர் என்னமோ கிறிஸ்து இயேசு மாதிரியே ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவினிடத்தில் கனம் பண்ணுவார் அப்படிங்கிற வசனத்தை வச்சு இவர் நல்லா உருட்டி இருக்காரியா. ஆனா வேதம் எச்சரித்து சொல்கிறது எப்படின்னா, எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 6வது அதிகாரம் 15வது வசனம், அவர்கள் அருவருப்பானதை செய்த நிமித்தம் வெட்கப்படுகிறார்களோ, பரிசேதம் வெட்கப்படார்கள், நாணவும் அறியார்கள், ஆதலால் விழுகிறவர்களுக்குள்ளே விழுவார்கள், நான் அவர்களை விசாரிக்கும் காலத்தில் இடரண்டு போவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ பாருங்க, இயேசு கிறிஸ்துவை நாம வந்து என்ன பண்றோம்? பிரசங்கம் பண்றோம். இயேசு கிறிஸ்துவனுடைய உபதேசத்தை கை கொண்டு அதன் ஊடாக நான் பயணிக்கிறேன் அப்படின்னு சொன்னா பிதாவானவர் கனம் பண்ணுவார் அப்படின்னு இருக்கு. அதை கூட நம்ம வேத எழுதிய நற்செய்தி 12:26 நம்ம வாசித்தோம் அப்படின்னா, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன், நான் எங்கிருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான், ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். புரியுதுங்களா? அப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவனுடைய உபதேசத்தின்படி அவர் என்ன சொன்னாரோ அதை பிறருக்கு அப்டேட் பண்ணுவது. நான் வந்து இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு நியூ வெர்ஷன் யூடியூப்ல வந்து ஃபர்ஸ்ட் பழைய வெர்ஷன் இருக்கும், அப்டேட் பண்ணால் புதுசாக இருக்கும், புதுசாக வந்ததுன்னு வைங்களேன், புது காரியங்கள் எல்லாம் வரும், சில காரியங்கள் எல்லாம் அப்டேட் பண்ணியிருப்பான். அந்த மாதிரி நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய உபதேசத்தை அப்டேட் பண்ணி அதை என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஷேர் பண்ணுறேன். ஷேர் பண்ணி இதான்ப்பா அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். ஒரு தேனை அவர் தந்திருக்கிறாருன்னு வைங்களேன். தேன் என்பது வார்த்தை, மதுரமானது. அந்த மதுரமான எழுத்துக்களை, வார்த்தைகளை நான் என்ன பண்ணுறேன், கற்றுக்கொண்டு உபதேசத்தில் நிலைத்திருந்து கிரியை செய்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா அதை பிறருக்கு கொடுக்குறேன். இது ஒரு மதுரமான ஒரு வாக்கியங்கள், இவைகளை கடைபிடிங்கள் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னா பிதாவானவர் என்ன கனம் பண்றாராம்? என்ன கனம் பண்றாராம்? எல்லா விதத்திலும் என்ன கனம் பண்றாரு, உயர்த்தி வைக்கிறாரு, உயர்த்துகிறார். ஆனா இவன் என்ன ஊழியம் செய்தான் அப்படின்னு கேட்டீங்கன்னா பல காரியங்கள் பண்ணலாம். முதல் முதலா எப்படி ஃபேமஸ் ஆனாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, டிஆர் ராஜேந்தருடைய டான்ஸ், குத்து டான்ஸ், டிமுக்கு டிமுக்கு டிமுக்குன்னு ஒரு டான்ஸ், புரியுதுங்களா? அந்த டிமுக்கு டிமுக்கு டான்ஸ் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா பெரிய கான்வர்சேஷனாக போய் பாலிமர் நியூஸில் கதகதத்து போச்சு. பாலிமர் நியூஸுக்காரன் இவனுக்கு இதுக்கு கண்டென்ட்டே கிடைக்கிறதுக்கு இல்லாமல் இவனை கொண்டு போய் கண்டென்ட் ஆக்கி விட்டாங்க. கடைசியில் பார்த்தா சிறு கிராமத்தில் இருந்த மதுரை ஜஸ்டின்கிறவன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா மேமட்டத்தின் லெவலில் வந்துட்டு அதுக்கப்புறம் சரளமான சினிமா பாடல்களை கொண்டு வந்தார். ஏய் அவன்கிட்ட இருக்கடா கத்தி புடுங்கி குத்துடா அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒன்று சொல்லிக்கிறது, கையை தட்டு அப்படிங்கிறது, ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம், காக்காவுக்கு முட்டை போட்டா அது வந்து கருப்பாக இருக்கும், ஆமேன்னு சொல்லுங்க அப்படின்னா கீழே இருக்கவங்களாம் ஆமேன் அல்லே லூயா சோத்திரம் அப்படின்றாங்க. புரியுதுங்களா? இவன் சொன்னதுக்கும் இவர் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த சபையை சார்ந்தவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஜஸ்டின் கட்டையானவர், அறிவானவர், அழகானவர், நல்லவர், நாளும் தெரிஞ்சவர், மூளையில 100 கிராம் எக்ஸ்ட்ரா உள்ளவர், ரொம்ப தங்கமானவரியா அப்படிங்கிற மாதிரி சொன்னா என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா சுதந்திரம் கிடைக்கலாம், வாக்குத்தத்தத்துக்கு சுதந்திரம் கிடைக்கலாம். அந்த டேட்டையும் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. என்னைக்கு நீங்கள் என்ன குறித்து சொல்றீங்களோ அன்னைக்கே உங்களுக்கு ஒரு சீட் ரெடி. எங்க பல்லவ ராஜ்யத்திலும் இந்த உலகத்திலையும் அப்படியே இருக்கு வேசனம். ஜஸ்டின் இந்தியா என்கிறது டுபாக்கூரை பற்றி சொன்னா உடனே அங்கே சீட்டு வந்துடலாம். ஆடாடே என்னடா அப்படி பண்ணி வைக்கிறீங்க. அதே போல எழுதிய நிருபம் 8வது அதிகாரம் 17வது வசனம், நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரமாய் கிறிஸ்துவுடனே நாம் மகிமைப்படும்படிக்கு அவரோடு கூட பாடுபட்டால் அப்படி ஆகும். அப்போ சுதந்திரம் எப்படி வருகிறது? ஆபிரகாமினுடைய ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுக்குள் வந்ததனால அது நமக்கு வருகிறது. பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வருகிறது. பல ஆசீர்வாதங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறது. பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் அப்படிங்கிற வேத வாக்கியம் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக வந்து நமக்கு வருகிறது. அப்போ நம்முடைய பண்புகள் எப்படி இருக்க வேண்டும்? கிறிஸ்துவுக்கு இணையாக இருக்க வேண்டும். என் பேர் வந்து கிறிஸ்தவர்னு நான் பட்டம் போட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னா நான் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவனாக இருக்க வேண்டும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள் அப்படின்னு சொன்னாரு. அந்த நீதி எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா மத்தேயு எழுதின நற்செய்தி 25:32 ஒரு சில வசனங்களை வாசிங்க அப்படின்னு சொன்னா இதெல்லாம் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆனா இவங்களை மாதிரி சினிமா பாடணும்னு இருக்கா? உபதேசத்தை தான் கொண்டு போகணும்னு சொன்னாங்க. பேதுரு அப்படி செஞ்சாரா? அந்திரேயா அப்படி செஞ்சாரா? அல்லது யாக்கோபு அப்படி செஞ்சாரா? மேத்யூ அப்படி செஞ்சாரா? எதுவுமே செய்யாத போது பைபிள்ல இல்லாததெல்லாம் வச்சு சினிமால பாட்டு ஓடுது, அந்த பாட்டை அவனுடைய கத்தியை உருவி இவனை இது பண்றா அப்படிங்கிற மாதிரி ஒரு உருட்டு, அங்க உருட்டு, இங்க உருட்டு. அதே மாதிரி இப்போ ஜார்லஜி சகோதரன் ஒரே ஒரு பஞ்சு சொல்லிப்பாரு, நல்ல பஞ்சா இருக்கு, அதையும் பாட்டு வந்துருவோம்.
அப்படி ஈயம் பூசின மாதிரியும் இருக்கணும், பூசாத மாதிரியும் இருக்கணும். இப்படி ஒரு உருட்டு, அப்படி ஒரு உருட்டு, அந்த மாதிரி.
இங்க ஒரு பெரட்டு, அங்க ஒரு பெரட்டு, ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், ஊழியர்னு மாதிரி இருக்கணும், சினிமா பாட்டையும் பாடணும். ஸோ நிர்விசாரமாக பயணிச்சுட்டு அங்கே போய் நமக்கு உடன் சுதந்திரவாளி பங்காளியா இருக்கிறோமா? கேட்குறவங்க கேனையா இருந்தால் எலி ஏரோப்ளைனை ஓட்டுமா கேட்பாருக்கு எங்கே புத்தி போச்சு? எதுக்கு எடுத்தாலும் ஆமேங்கிறது என்ன அர்த்தம்? அதாவது கிறிஸ்து இயேசுக்குள் வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப என்ன வாக்குத்தத்தங்கள்? நித்திய ஜீவன் அப்படிங்கிற மிகப்பெரிய வாக்குத்தத்தம், பரிசுத்த ஆவியானவர் கிடைக்கப்பெறுகிற வாக்குத்தத்தம். அவர் தான் பரிசுத்த ஆவியானவர் கிடைக்கும். நீங்க வந்து வேற ஒரு தேற்றரவாளன் வருவாரு, அப்போ அது ஒரு வாக்குத்தத்தம். இப்படி பலதரப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறது. வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. கண்டதுக்கெல்லாம் ஆமேங்கிறது, கண்டதுக்கெல்லாம் ஆண்டவருடைய நாமத்தை பயன்படுத்திக்கிட்டு நாசமா போவான், ஹல்லேலூயா அப்படிங்கிறது, அவன் மண்ணா போயிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவதெல்லாம் கிறிஸ்துவ பண்புகள் அல்ல. ஆண்டவர் உன் சத்துருக்களை சிநேகியுங்கள், சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கள் அப்படிங்கிறாரு.
ஸோ இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு காலையில் ரூபன் சாமுவேல்னு சொல்லி ஒருத்தன், அவனை குறித்து நேற்று வீடியோ போட்டேன், 88 வியூஸ் கூட போகல, வியூஸான வியூஸே போகல. அதுக்குள்ளே நமக்கு ஒரு கால் வேறு வந்துருச்சு. எப்பறம் அப்படி சொல்லுவேன், எடா எங்கள் தீர்க்கதரிசி சொன்னால் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுங்களா, உனக்கு தெரியுமா, அவர் விட்டாருன்னா அப்படியே அவ்வளோ செத்து போயிடுவாடா அப்படின்றான். இன்னொருத்த அவன் என்ன செய்தான் அப்படின்னா, மீடியா டீம் வந்து இதை வாட்ச் பண்ணுவான், கனெக்ட் பண்ணுவான். இது ஒரு டொக்கு சேனலு, 1000 1300 சப்ஸ்கிரைபர் கூட வரல. ஒரு வீடியோவில் அவங்களுக்கு மண்டக்கா கோளாறு ஆயிடுது. நம்ம பேசுகிற காரியங்களை என்னடா இவன் ஒரு செத்தோல ஒரு 1000 சப்ஸ்கிரைபரை வச்சுக்கிட்டு உடனே ஸ்பார்க் ஆகுது. என்னத்தை சொல்கிறது, சுதந்திரமே இல்லாமல் போயிருச்சு. அதை நம்ம ஏதாவது ஒன்று பண்ணிட்டோம் அப்படின்னா இன்னொருத்தர் என்ன பண்ணுறாங்க, ஐயோ அந்த ஆசிங்கிற தற்கொலை என்ன பண்ணுவான், இது சேனலை வாங்கியிருக்கிறது தப்புடா அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். நான் யாருக்கு பயப்படுவது அப்படிங்கிறது தெரியல. ஆனால் நான் மனுஷனுக்கு அடிமை கிடையாது. ஆண்டவர் என்ன சொல்லுறாரோ, வேற புரட்டனை ரெண்டு தூரம் கடந்து கொள்ளு அப்படின்னு சொல்லியிருக்காரு, கடிந்து கொள்றேன். புரியுதுங்களா? அவங்க கேட்கறது கேட்காதும் அவங்க அவங்களுடைய சௌரியத்தை சார்ந்திருக்கிறது. சரிங்களா? யாருக்காக இருந்தாலும் ஃபஸ்ட்டு உணர்த்தியாச்சு, வீடியோ வாயிலாக உணர்த்தியாச்சு, that's it. இனி வருகிற நாட்கள் அவை தெரிஞ்சுனா தெரிந்தது உண்டு, இல்லைன்னா இல்லை. சரிதாங்களா? மேலும் ஒரு பதிவில்.